குழந்தைகள் தமிழ் கற்பது பெரிதும் குறைந்ததற்கு பெரிதும் காரணம் பெற்றோர்களே அப்படிங்கிறாங்க.
நன்றி. நடுவர் உள்ளிட்ட அவைக்கு வணக்கம். நான் வந்து இங்கே வரதுக்கு முன்னால் என்னென்னலாம் குறிப்புகள் எடுத்துக்கணும், எதை பற்றியெல்லாம் பேசணும்னு தயாரிச்சுக்கணும்னு நினச்சேன். இங்கே வந்து உட்காந்து இவங்க பேசுகிறதெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். இதுக்கு எதுக்கும் தயார் பண்ணிட்டுலாம் ஒன்றும் வர வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எங்கள் வேலையை அவங்க பார்த்துட்டாங்க. நம்ம சத்தியமூர்த்தி சொல்கிறாரு, எங்கள் அன்னைக்கு வந்துருங்கப்பா, நாங்கள் ரொம்ப வீக்காக இருக்கோம், ஒரு டீல் போட்டுடலாம் அப்படின்றாரு. இதுக்கு எதுக்குடா நம்ம இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும்னு இப்போ தான் புரியுது. அப்புறம் கார்த்திக் சொன்னார், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்களாம். 3 வயசுல குழந்தை வந்து இங்கிலீஷ் மீடியம் என்னை சேர்த்து விட்ருங்க, என்னை சேர்த்து விட்ருங்கன்னு குதிச்சுட்டு இருக்காங்க. பெற்றோர் செய்கிற வேலைங்க அது. பெற்றோர் செய்கிற வேலை நமக்கு தெரியலையா? நம்ம பேசிப்போம், நம்ம பசங்களுக்குள்ள எல்லாரும் பேசும்போது பார்ட்டியில் அங்கே இங்கெல்லாம் உலகத்தில் கேட்டுறாத தமிழ் வார்த்தையெல்லாம் பேசிப்போம். அதே குழந்தை வீட்டுக்கு வந்த உடனே how are you doing today நம்ம பேசுறது இது. நம்ம தான் அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறோம். நம்ம தான் வந்து என்ன நினைக்கிறோம்னா, குழந்தை ஆங்கிலத்தில் பேசினாதான் அதுக்கு மரியாதைன்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ நடுவர் சொன்னாங்க, 2768 மொழிகளில் 600 மொழிகளுக்கு தான் இலக்கணம் இருக்குது, அதில் 6 மொழி தான் செம்மொழி நடுவர் சொன்னாங்க. எத்தனை பெற்றோருக்கு இது முதல்ல தெரியும்? இல்லை, இதை எத்தனை பெற்றோர் உண்மையாக நம்புகிறோம்? என்னோட மொழிக்கு இவ்வளோ ஒரு பழம் பெருமை இருக்குது, ஒரு பாரம்பரியம் இருக்குது, இதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கணும், இதை நான் என் குழந்தைக்கு சொல்லித்தரணும்னு எவ்வளோ பேர் நம்புகிறோம்? நம்ம குழந்தை ஆங்கிலத்தில் பேசினா நமக்கு அதில் ஒரு பெரிய பெருமை. பெருமைங்கிறத விட இவங்க என்னோட பிரசன்னா சொன்ன மாதிரி பொருளாதாரம் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய விஷயமா போச்சு. அதை தவிர வேற எதுவும் நினைக்கிறது இல்லை. நாளைக்கே நம்ம தமிழகத்துல பொறியியல் கல்விக்கும் மருத்துவ கல்விக்கும் எம்பிசியோட சேர்ந்து தமிழ் மதிப்பெண்களும் பார்க்கப்படும் அப்படின்னு ஒரு ரூல் போடட்டும். நம்ம எல்லாரும் போய் தமிழ் மீடியம் படிப்போம். ஆனா எனக்கு தெரியும், வேலப்பன் ரொம்ப நல்லா பேசுவார். அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, அது சூழ்நிலைங்க சொல்லுவார் அவர். ஆனா நம்ம என்ன இதுல புரிஞ்சுக்கணும்னா, நம்ம சூழ்நிலைன்னு எதை பார்க்குறோம் அப்படிங்கிறது முக்கியம். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளைங்க எல்லாம் வந்து இன்ஜினியரிங் படிக்கணும், நம்ம பிள்ளைங்க எல்லாம் மெடிக்கல் படிக்கணும், யூஎஸ் போகணும், அதுதான் ஒரு சூழ்நிலை நம்ம நினைக்கிறோம். அதுக்கு முன்னால நம்மளையே நம்ம மதிக்க கத்துக்கணும். நம்மளையே நம்ம மதிச்சு நம்ம பெருமையை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் மற்றவன் நம்மளை மதிப்பான். 10,000 வருஷமா உள்ள ஒரு மொழி அப்படிங்கிறத சொல்லிக்கிறதுக்கு நமக்கு தைரியம் கிடையாது. அதனாலதான் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, 2000 வருஷத்துக்கு உள்ள மொழி அப்படின்னு நம்மளே நம்மளை குறுக்கிக்கிறோம். நம்மளே ஒரு ஆங்கிலத்தை ஒரு பெரிய ஒரு மொழியா நினைச்சு அது பின்னால போகணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா தப்பே இல்லை, வேற மொழிகளை பத்தி படிக்கிறதுல தப்பே கிடையாது. ஆனா அது நம்ம மொழியை முதல்ல புரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷனுக்கு வந்து முதல்ல பேசுறது போல சிந்திக்கிறதுக்கு ஒரு மொழி இருக்கு. நம்ம எல்லாருமே தமிழ்ல தான் சிந்திக்கிறோம். அதை நம்ம உள்ள ஒரு டிரான்ஸ்லேட்டர் இருந்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி இன்னொரு பாஷையில பேசுது. ஆனா நம்ம குழந்தைங்களாம், இங்க பிறந்த குழந்தைங்கள்லாம் ஆங்கிலம் தான் அவங்களுக்கு தாய்மொழி. அதான் நிதர்சனம். இதை மாத்தி நம்ம தமிழோட பெருமையை அவங்களுக்கு சொல்லித் தரணும்னா இது நம்மளோட ஒரு முயற்சியில தான் வர முடியும்.
இன்னொன்று நான் சொல்லணும்னு நினைச்சேன், சூழ்நிலை சூழ்நிலைன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லாஸ்ட் 2 மணி நேரமா இவங்கெல்லாம் எங்க இருந்தாங்க? 6 வயசுல இருந்து அடல்ட்ஸ் வரைக்கும் எல்லாரும் தமிழ் பேசினாங்க, பாடினாங்க, ஆடினாங்க. அதெல்லாம் தெரியல உங்களுக்கு? ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் இந்த மினியாபோலிஸ்க்கு வரும்பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 30 மைலுக்கு கார் ஓட்டிட்டு போனோம். எதுக்கு? ஒரு தமிழ் சினிமா வாடகைக்கு எடுக்கிறதுக்கு. VHS tape அதை கொண்டு வந்து வீட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா அது ரஜினிகாந்த் படமா கமல்ஹாசன் படமான்னு தெரியாது, அவ்வளோ புவர் குவாலிட்டியில் இருக்கும். இன்னைக்கு வீட்டில் லேப்டாப்பை திறந்தா ஃபர்ஸ்ட் வர்றது யூடியூப். யூடியூப்ல இருந்து எல்லாத்துலேயும் எல்லா தமிழ் சினிமாவும் வந்துட்டு இருக்கு, எல்லா தமிழ் சேனலும் வந்துட்டு இருக்கு. இதுல வந்து நம்ம அதெல்லாம் பார்ப்போம். சிங்கம் 2 நம்ம வீட்டில் பார்த்துருப்போம் இவ்வளோ நேரம். That's.tamil.comல போய் நேற்று நயன்தாரா எந்த படம் ஷூட்டிங்ல இருந்தாங்கன்னு பார்ப்போம். tvu.orgனு ஒரு வெப்சைட் இருக்கு, அதில் போயிட்டு தமிழ் எப்படி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கலாம்னு பார்க்க மாட்டோம். ஸோ நம்ம தயாரிக்கிறது, நம்ம பார்க்கறது, நம்ம எதை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இது இருக்கு. நம்மளோட ஆசை என்ன, நம்ம குழந்தைங்களுக்கு என்னத்தை பரப்ப நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான். அபேக்கஸ் கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போவோம், கூமோன் கூட்டிகிட்டு போவோம், அதெல்லாம் நம்ம பெருமை அப்படின்னு நினைப்போம். தமிழ் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விடுறத ஒரு பெருமை நினைக்க முடியாது, அதுக்கு கஷ்டப்படுவோம். அவர் சொன்னார் 150 பேர் படிக்கிறாங்கன்னு. மினசோட்டால 2000 தமிழ் ஃபேமிலிஸ் இருக்காங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு குழந்தைன்னு வச்சா கூட தமிழ் ஸ்கூல்ல 2000 குழந்தைங்க இருக்கணும். ஏன் 150 குழந்தைங்க இருக்காங்க? 2000 ஃபேமிலின்னு சொன்னேன். நீங்க உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் அது புரியுது. நீங்க சொல்றது கரெக்ட் தான். நான் சொல்ல கேளுங்க. இவங்க எல்லாருமே வந்து என்னன்னா தமிழை வந்து ஒரு பொழுதுபோக்குக்காக, இன்ஃபேக்ட் நான் கேள்வி காதலே, நான் ஒரு தமிழ் பள்ளியில் ஆசிரியராக இருக்கேன். இந்த வராண்டால வந்து ஒரு பெற்றோர் பேசுனது எனக்கு காதுல விழுந்திருக்கு. இது வந்து அந்த 2 மணி நேரம்ங்கிறது வந்து எல்லாரையும் நான் குறை சொல்லலை, அதை நான் தெளிவாக சொல்ல நினைக்கிறேன். 150 பேர்ல எல்லாருமே வந்து இந்த 150 பேர் கண்டிப்பா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்க கூட்டிட்டு வராங்க, நேரம் செலவழிக்கிறாங்க. இன்னும் இருக்கிற 1800 பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் வரலாமே, அவங்களெல்லாம் வளர்க்கலாமே. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டில் தமிழ் கத்துக்கிறதுக்கு இருக்கிற சூழ்நிலையை விட இங்க இன்னும் அதிகமான சூழ்நிலை இருக்குன்னு சொல்லுவேன். இதே நான் சென்னையில வாழ்ந்துட்டு இருந்தேன்னா நம்ம நடுவர் மாதிரி ஒருத்தர் பக்கத்துல உட்காந்துட்டு பேச முடியும், ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு எவ்வளவோ பாடுபடணும், அதுக்கு எவ்வளவோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கணும், எவ்வளவோ கஷ்டப்படணும். இவ்வளவு ஈஸி ஆக்சஸ், யார் இங்க வந்தாலும் நம்மளால வந்து பேச முடியுது. எல்லாரையும் இங்க கூப்பிட்டு வந்து அவங்கள உரை நிகழ்த்த சொல்ல முடியுது. இப்ப தமிழ் பட்டறைன்னு ஒன்று நடத்தினோம், அதுல இத்தனை குழந்தைங்க வந்தாங்க, அதுல பல விதமான விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தோம். அதுக்கெல்லாம் ஆக்சஸ் இங்க அவ்வளோ ஈஸியா இருக்கு. தமிழ்நாட்டுல கண்டிப்பா தமிழ் பேசினா மரியாதை இல்லைங்கிற நிலைமை தான் இன்னைக்கு. அதை அந்த சூழ்நிலையை வந்து அப்படியே மாத்தி இங்க ஒரு சூழ்நிலையா வந்திருக்கிற நேரத்துல அதை பயன்படுத்தி இன்னும் இந்த 150 எப்படி 2000 ஆக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு விஷயம் ரொம்ப இங்கே கேட்டதுக்கு அப்புறம் அட்ரஸ் பண்ணணும்னு தோணுச்சு எனக்கு. ஒருத்தங்க சொன்னாங்க, யாருன்னு நான் நினைவில்லை, தமிழ் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் லைஃபுக்கு பயன்படாத மொழி அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்க. அதை என்னால் அட்ரஸ் பண்ணாமல் இருக்க முடியல. அதாவது நம்ம என்ன நினச்சிட்டோம்னா, ஆங்கிலம் சுலபமான மொழி தான், தப்பே கிடையாது, அதில் நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஏன் சுலபமான மொழினா, அது வந்து ஒரு ஆவரேஜாக இருக்கிறவனால கூட ஈஸியாக கற்றுக்க முடியும். நம்ம வாழ்க்கையோட நோக்கம் என்ன? ஆவரேஜாகவே இருந்துறதுனா இதுக்கு மேலே கற்றுக்கணுங்கிறது இல்லையா? ஸோ கற்றுக்க ஆரம்பிக்கும் போது அதே ஆங்கிலத்திலேயே இன்னும் இது வந்து இப்போ ஒரு பக்கத்து இந்த டிவியில் ஒரு நீயா நானா ப்ரோக்ராம் இப்போ ரீசெண்டில் ஒன்றில் வந்தது. இதில் அப்படியே ஆங்கிலத்தை நான் சுலபமாக இருக்குது, நல்லா பேசுகிறேன்னு நினைக்கிறேன். எத்தனை பேர் ஷேக்ஸ்பியர் பேசுகிறாங்க? இல்லை எத்தனை பேர் ஆங்கிலத்தில் கவிதை எழுதுறாங்க? சாதாரண ஒரு கலோக்கியலாக பேசுகிறத பேசுகிறாங்க. ஏன்னா அதான் இங்கே ஸ்கூலில் பேசுகிறாங்க. ஸோ ஒன்றுமே ஒரு முயற்சியே இல்லாமல் கற்றுக்க முடிஞ்சது அப்படிங்கிறது சுலபமான விஷயம், அதனால் நான் அதை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு முயற்சி போடணுங்கிறதானே ஒரு மனித இனம், அதை தானே செய்யணும். ஸோ அதை போடும் பொழுது அது எவ்வளவு பயன்படுற மொழி அப்படின்னு தெரியும். அது வரைக்கும் பயன்படாத மொழியாக தான் நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத எதுவுமே நமக்கு பயனில்லாத ஒன்று தான். தமிழ் நமக்கு இப்போ தெரியலன்னா அது பயன்படாத மொழி தான். இன்னொன்று வந்து இந்த மொழியில் வளம் இல்லை அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொன்னாங்க. ஒரு 10,000 வருஷமா ஒரு மொழி வந்து வாழ்ந்திருக்கு அப்படின்னா அது ஏதோ இங்கே பேசுகிற 8 பேரால் வாழ்ந்தில்லை, 10,000 வருஷமா அந்த மொழியில் இருக்கிற வளமையால் வாழ்ந்திருக்கு. இப்போ கூட அந்த நீயானால கூட அந்த நடுவர் வந்து இப்படிதான் முடிச்சார். என்னன்னா, இந்த மொழி வந்து அழிஞ்சிடாது, இன்னைக்கு வந்து இவங்கெல்லாம் பேசுறதுனால, இவங்கெல்லாம் ஆங்கிலம் பேசுறாங்கிறதுனால தமிழ் இல்லாமல் போயிடாது. அப்படி போயிருக்கணும்னா என்னைக்கோ ஒவ்வொரு இன்வேஷன்லையும் தமிழ் போயிருந்திருக்கணும், சமஸ்கிருதம் கிட்ட போயிருந்திருக்கணும், அரேபிய மொழி கிட்ட போயிருந்திருக்கணும், ஒவ்வொரு மொழியிலையும் போயிருந்திருக்கணும், வாழ்ந்துதான் வந்திருக்கு. ஸோ பயன்படாத மொழி, வளம் இல்லாத மொழிங்கிறதுலாம் நமக்கு தெரியாத வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலை கண்டிப்பாக நான் முதல்ல சொன்ன மாதிரி இருக்குதான், இல்லைன்னு சொல்லலை. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் வெளியில் தலை காட்ட முடியாது. ஒரே குளிர், ஸ்னோ பெஞ்சிட்டு இருக்கும், பயங்கர கஷ்டமாக இருக்கும். யாராவது எதையாவது பண்ணாம விட்டுருக்கீங்களா? அதனால சூழ்நிலை கஷ்டமான சூழ்நிலை, கார் ஓட்டினா வழுக்கிட்டு போகும், நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும், வெளியில் போக முடியாது, பயம், குழந்தை குளிரும், பண்டில் பண்ணணும், எல்லாம் கஷ்டம். ஆனால் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். சூழ்நிலையை மீறி அதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிச்சு என்ன செய்யணுங்கிறது இம்பார்ட்டண்ட்டான விஷயமோ அதை செய்யறது தான் புத்திசாலித்தனம். மழை வருது அப்படிங்கிறது சூழ்நிலை, கொடை எடுத்துட்டு போறதுங்கிறது புத்திசாலித்தனம். ஸோ சூழ்நிலை தமிழ் படிக்க அளவுக்கு இல்லாட்டி கூட பெற்றோர்கள் நினைச்சா அந்த சூழ்நிலையை மாற்றி குழந்தைங்களுக்கு ஆர்வத்தை கொண்டு வந்து பண்ண முடியும். அது பண்ணவங்க தான் இந்த 150 பேர்.
இந்த 150 பேர் 2000 பேரா ஆவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அந்த 2000 பேரா ஆகும் பொழுது இவங்கெல்லாம் காணாமல் போயிருப்பாங்க. இவங்க அந்த 2000த்துல ஒருத்தங்களாயிருப்பாங்க. இதையே நீங்களும் தீர்ப்பா சொல்லுவீங்கன்னு நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.
அற்புதம். அணித்தலைவர் அணித்தலைமை என்பதற்கு ஏற்றவாறு மிக மிக சிறப்பாக தன்னுடைய அணியினுடைய கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி அதே நேரத்தில் தன்னுடைய கருத்துக்களுக்கு மிக சிறப்பான நிகழ்வுகளை கூறி மேற்கோள்களை கூறி தன்னுடைய அணியினை விளக்கி சென்றிருக்கிறார். இப்பொழுது இந்த அணியை எதிர்கொள்வதற்காக அருமைக்குரிய சகோதரர் பொறுமை காத்து நிற்கக்கூடிய வேலப்பர் வருகிறார். அவரை உற்சாகமாக கைதட்டி வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நடுவர் அவர்களுக்கு வணக்கம். இரு நகர்வாழ் தமிழ் மக்களுக்கு வணக்கம். அவர் என்ன 10 புள்ள பெத்தாரா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் அவர் 10 பிள்ளையில ஒருத்தருங்க அவர். அதனால அவர் அவர் கூட எல்லாம் சேர்ந்து இப்போ பழகுனதுனால அவருக்கு தெரிஞ்சிருக்குதுங்க என்னன்ட்டு. அதுக்கப்புறம் காந்தியடிகளுடைய குரங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இருக்கும். ஒன்று காதை பொத்திக்கிட்டு இருக்கும், ஒன்று வாயை பொத்திக்கிட்டு இருக்கும், இன்னும் கண்ணை பொத்திக்கிட்டு இருக்கும். ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை உள்வாங்குவது என்பது இந்த 3 விஷயங்களில் தான் போகிறது. தொடு உணர்வு இருக்கிறது, அதெல்லாம் வந்து பக்கத்தில் வந்தால் தான் நடக்கும். ஆனால் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை உள்வாங்குவது என்பது இந்த 3 விஷயங்களில் தான் நடக்கிறது. அந்த 3 விஷயங்கள் அதனால்தான் காந்தியடிகள் அந்த 3ஐ வந்து அடக்கி இருந்தால் நடக்கும் எல்லா விஷயங்களையும் நடத்த முடியும் என்று சொன்னார். அதுபோல கற்றுக் கொடுப்பது என்று வந்துவிட்டால் ஒன்று கேட்பது, இன்னொன்று பார்ப்பது, இன்னொன்று பேசுவது, இன்னொன்று இருக்கு வாசிக்கிறது. அதை வந்து நாம் விட்டுட்டோம். அதுலதான் வந்து அறிவு வளர்கிறது, மூளை வளர்கிறது. எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த 3 விஷயத்தையும் இந்த வாசிக்கிறப்ப வரும். அதனாலதான் இங்க இருக்கிற பள்ளிகளிலெல்லாம் போனீங்கன்னா learn to read and read to learn இருக்கும். வாசிக்க கற்றுக்கோள், வாசித்து கற்றுக்கோள் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அந்த அந்த விஷயத்தை நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்ம பெரியவங்க வந்து செய்யாததுனாலதான் வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு. பெற்றோர்கள் கற்றுத்தருகிறார்கள். பெற்றோர்கள் கற்றுத்தந்ததை வெளியில் போய் பையனால் உபயோகப்படுத்த முடியவில்லை என்கின்ற போதுதான் அவனுக்கு தமிழ் படிக்க வேண்டும் என்கின்ற ஊக்கம் குறைகிறது. அவர்கள் சொன்னார்கள், உற்சாகம் வேண்டும், ஊக்கம் வேண்டும் என்று. அந்த ஊக்கம் உற்சாகம் என்பதுதான் ஒவ்வொரு மனிதனையும் ஒரு நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போவது. அந்த ஊக்கமும் உற்சாகத்தையும் எப்படி கொண்டு வருவது?
பள்ளி இங்கிருந்து வெளியே போய் பேசும்போது அந்த ஆங்கிலத்தில் பேசும்போது வந்து தன்னுடைய மொழி என்பது ஒரு அடையாளம். தன்னை போன்று இன்னொரு மனிதன் இல்லை என்கின்ற அந்த அடையாளம் அவனுக்கு தெரியாத பொழுது அந்த ஊக்கம் குறைகிறது. அந்த ஊக்கம் குறையாமல் இருக்க ரொம்ப நாளா வந்து நீங்க யூடியூப்லலாம் தேடினீங்கன்னா வந்து நம்ம ஆளுங்களே தான் பாடிட்டு இருப்பாங்க. இந்த AR Rahman வந்து ஆஸ்கர் வாங்கினதுக்கு அப்புறம் இங்க இருக்கிற அத்தனை பள்ளிகள்ல இருக்கிற மியூசிக் கோயர் குரூப்பும் பல்லே லக்கா பாட்டை பாட ஆரம்பிச்சாங்க. பையன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதுதான் வந்து மக்களுக்கு ஊக்கம் வர, பையனுக்கு ஊக்கம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஓகே, அவங்க பேசும்போதெல்லாம் வந்து வாய்ப்பு வேணும், வாய்ப்பு வேணும், வாய்ப்பு வேணும்னு அந்த அடியில் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பேசுனாங்க, நானே ஒத்துக்கிறேன். ஆனா இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பேசினாங்க. ஆனா அவர்களுக்கு வாய்ப்பு தந்தேன். நாளைக்கு நீங்களும் இங்க வந்து உட்காரலாம்ங்கிற அந்த வாய்ப்பு வருகிற பொழுதுதான் தமிழை பற்றி பேச வேண்டும் என்கின்ற ஊக்கம் வரும். நடுவர் அவர்கள் சொன்னார்கள், நக்கீரரை பற்றி ஒரு பட்டிமன்றம் நடந்தது என்று. அது அன்றைக்கு நடந்த பட்டிமன்றத்தை பற்றி தெரியாது, ஆனால் திருவிளையாடல் சினிமாவில் வந்த பட்டிமன்றத்தை பற்றி தெரியும். அதுல அந்த அரசனை வந்து ஒரு 1000 பொற்காசுகள் வேண்டும் என்று ஊக்கத்தொகை அறிவித்ததுக்கு பிறகுதான் வரும். அது அப்போது நக்கீரர் சொல்லுவார், ஊக்கத்திற்காகவாவது ஒருத்தன் பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த ஊக்கம் என்கின்றது ஒன்று இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு மொழியும் அடுத்த நிலைக்கு போவது குறையும். தமிழ் அவர் ஆங்கிலத்தை பற்றி பேசும்போது சொன்னார், அது ஒரு எளிமையான மொழி என்று. ஆங்கிலத்தை விட தமிழ் அதை விட ஒரு எளிமையான மொழி. ஆங்கிலத்திலேயாவது AEIOE வவலுக்கு பக்கத்துல வர்ற எழுத்தை பொறுத்து தான் அதோட சொல்லோட ஒலிக்குறிப்பு மாறும். ஆனா தமிழ்ல மட்டும்தான் ஆ இம்மான்னு எழுதுனீங்கன்னா ஆமான்னு எழுதலாம். ஸோ இது வந்து ஒரு இயல்பு, இனிமையான. ஔவையார் பாடும்போது சொன்னாங்க, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, இனிது இனிது தமிழ் இனிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு கடைசியா ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்து நான் முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். அவங்க பாரதியாரும் வாவேசு ஐயரும் ஒரு பிரசிடென்சி காலேஜ் ஒரு ப்ரொஃபஸரும் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து இருட்டை பத்தி அவங்க ரெண்டு பேர் அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஜான் மில்டன் எழுதின ஒரு பாட்டை, பால்பபிள் டார்க்னஸ், இருட்டு எப்படி இருந்தா தொடும் அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஜான் மில்டன் எழுதியதாக அந்த கவிஞர் சொல்றார். இந்த மாதிரி ஒரு கவிதையை எழுத முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆங்கில பேராசிரியர் கேட்டாராம். அப்ப வாவேசு ஐயர் சொன்னாரா, நீங்க எல்லா மற்ற தமிழ்ல இருக்கிற அத்தனை இலக்கியங்களையும் படிச்சுட்டு வந்து நீங்க இதை சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப அவர் கேட்டாரா, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. கம்பராமாயணத்துல வந்து கம்பன் வந்து ராமன் அயோத்தியை விட்டு போகும்போது அயோத்தி எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆழம் உலகில் பரவியதோ எழுதுனா, விஷம் எப்படி பரவுமோ அந்த மாதிரி வந்து இருட்டு பரவுச்சான். அதே மாதிரி தன்னுடைய யமனுடைய கலர் வந்து கருப்பு கலரா, அந்த கருப்பு கலருக்கும் ஒரு கருப்பு மை எடுத்து தீட்டுனா எப்படி இருக்குமோ அப்படி அயோத்தி இருந்ததாம். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னா, இப்ப சொல்லுங்க, தமிழ்ல இருக்கிற ஆழம் உலகில் பரவியது பெருசா இல்ல பால்பபிள் டார்க்னஸ் பெருசா அப்படின்னா? அப்ப பாரதி வந்து அதை கேட்டுட்டு சொல்லி சொன்னானா. அப்போ ஒரு பாட்டு எழுதினார் சொல்லி சொல்லுவாங்க. கம்பன் என்றொன்று மானிடன் வாழ்ந்ததும் காளிதாசன் கவிதை புனைந்ததும் உம்பர் வானத்து கோலையும் மீனையும் ஓர்ந்தளந்ததொரு பாஸ்கரன் ஆட்சியும் நம் திரு பாணினி ஞாலமிதில் இலக்கணம் கண்டதும் இம்பர் வாழ்வின் இறுதி கண்டுண்மையின் இயல்புணர்த்திய சங்கரன் ஏற்றமும் சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் தெய்வ வள்ளுவன் வான்மறை செய்ததும் பாரல் நல்லிசை பாண்டிய சோழர்கள் பாரழித்து தர்மம் வளர்த்ததும் அன்னையாவும் அறிந்துள்ளார் பாரதத்து ஆங்கிலம் பயில் பள்ளியே போகுனர் என்ன கூறி மற்றெங்கன் உணர்த்துவேன் இங்கு இவர்க்கு என் உள்ளம் உருகுவதே என்று பாரதி எழுதினார். இவர்கள் சோ இது என்னைக்கு நேற்றுக்கு இல்லை, ரொம்ப காலமாக வந்து இதை பற்றி மக்கள் பேசிக்கொண்டு ஆங்கிலம் பெரியது தமிழ் பெரியது என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மொழி என்பது ஒரு அடையாளம். மொழி மக்களுடையது. மக்கள் என்று வருகிற பொழுது அரசு அதோடு ஐக்கியப்படுகிறது. அந்த அரசு அதற்கான வழிமுறைகளை செய்யாத பொழுது, அதற்கான ஊக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வழிமுறைகளை செய்யாத பொழுது அது பிள்ளைகளுக்கு போய் சொல்வது மிகவும் குறைகிறது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு இங்க இருக்கிற ஸ்டீவ் ஜாப்ஸ் தான் சொல்லுவார், ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு வந்து காதலிக்கிறவன் எப்படி இருக்கிறானோ அந்த ஒரு மனநிலையில் இருந்தாதான் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்க முடியும் அப்படின்ட்டு. இங்க இருக்கிறவங்களெல்லாம் தமிழை காதலிச்சவங்க. நாங்க பேசுற சூழ்நிலை வந்து தமிழையும் காதலிக்காதவர்களையும் இங்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான். அதற்கான சூழ்நிலையை உருவாக்கணும். இவர்கள் பள்ளியை பற்றி பேசுகிற பொழுது சொன்னார்கள், எங்கள் பள்ளியில் ஆசிரியர்கள் எல்லாம் வந்து அன்போடு இருக்கிறார்கள். அது ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால்தான் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை அனுப்புவார்கள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக அந்த சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஓகே, இதற்கு என்ன காரணம்? தமிழகத்தில் இருக்கிற தமிழ் வாத்தியார்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியும். நான் என்ன போயிருச்சு அப்படின்னா தலையில கொட்டு வரும். அந்த ஒரு நிலைமை இல்லாத பொழுதுதான் என்னுடைய வளர்ச்சியின் காரணமாக என்னுடைய பிள்ளை அடிவாங்கக்கூடாது என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் இடத்திற்குத்தான் என்னை தமிழ் படிக்க என் பிள்ளையை அனுப்புவேன் என்கின்ற பெற்றோரினுடைய கரிசனம் எந்த விதத்திலும் தப்பானதல்ல. அந்த சூழ்நிலையை உருவாக்குங்கள். தன்னை போல தமிழ் படிக்க தன்னுடைய பிள்ளைகளை அனுப்புவார்கள். நன்றி, வணக்கம்.